ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வணங்கி வரவேற்கிறேன். பேய், பிசாசு முதலிய தகவல்கள் நிஜமா, உண்மையா, உண்மையிலேயே இருக்கிறதா? பேய் இருக்கிறதா, பிசாசு இருக்கிறதா, பிரம்ம ராட்சசம், இப்படி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. சில பேர் பேய் பிடிச்சிருக்குங்கிறா, சில பேர் ஆவிய பார்த்தேங்கிறா, சில பேர் பூதம் அப்படின்னு பயமுறுத்தரா, சில பேர் பிசாசா அலையறா அப்படிங்கிறா, சில பேர் ராட்சசம் அப்படிங்கிறா, சில பேர் தமிழ்ல அரக்கன் அப்படிங்கிறா, ஒரு சிலர் மாயாவிங்கிறா, பிரேத சரீரம் அப்படின்னு புரோகிதர்கள் சொல்றா. இதெல்லாம் நிஜமா? இதெல்லாம் உண்மையிலேயே இருக்கா? ஒரு ஆராய்ச்சி. அதுக்கு முன்னாடி உங்களிடம் சில கேள்விகள் பதிலோடு சேர்ந்து. இந்த நாய் வந்து ஊளையிடும் ராத்திரியில, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். நாய் ஊளையிடுகிறது ஏன் தெரியாது. கிராமங்கள்ல பசு மிரளும், திடீர்னு வாலை நீட்டிக்கொண்டு பசு மிரளும், ஏன் தெரியாது. பட்சி பறவைகளின் கூக்குரல், அலறல், அது வித்தியாசமா இருக்கும். குயில் கூவும், குயில் பாடும், மயில் அகவும், காக்காய் கரையும் தெரியும். ஆனா வினோதமான சப்தங்களை சில நேரத்தில் அலறலாக ஏற்படுத்தும், ஏன் தெரியாது. சில நேரத்துல குடுகுடுப்பைக்காரன் வந்து தன் கதை கொஞ்சம், பரம்பரை கதை கொஞ்சம், கொஞ்சம் விஷயமாகவும் சொல்வதுண்டு, பலிப்பதுண்டு. அது ஏன்? வரும் ஆனா வராது. இது ஒரு சினிமா வசனம். அந்த மாதிரி இருக்கு இப்ப இந்த தலைப்பினுடைய நிலைமை. வரும் ஆனா வராது. ஒரு மாணவரை கேட்டேன், ஏன்பா விவி, இந்த பேய் பிசாசுங்கிறதையெல்லாம் நான் நம்புறையா அப்படின்னு. எனக்கு அனுபவமே இல்லையேன்னுட்டான். சரி, உனக்கு வியாபாரம் தான் தெரியும். இன்னொரு கடைக்காரரிடம் கேட்டேன், கண்டிப்பா இருக்கு சுவாமி அப்படின்னார். அப்பாடா, நான் தப்பிச்சேன். ஏன்னா இந்த தலைப்பு போட போறேன், ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கேன், பேப்பர் ஒர்க்கோட பேசிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம். ஏதாவது தகவல்னு உங்களுக்கு தெரியாததா சுவாமின்னு நழுவிட்டார். சில பேர் ரொம்ப மிரட்சியான கண்களோட இருப்பா. எதை கண்டு மிரள்கிறாய் சொல்ல தெரியாது. ஒரு மிரட்சி, கண்கள்ல பயம், வெறிக்க வெறிக்க பாப்பா. டாக்டர் வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்னு சொல்றது உண்டு.
இப்போ பொதுவாக கிராமத்துல ஒரு பழமொழி, புலி அடிக்கிறதுக்கு முன்னாடி கிலி அடிச்சு கொடுத்து. காட்டுக்குள்ள போனா புலி இருக்கிற இடத்துக்கு போனா அடிக்கும். இந்த கிலி எப்ப அடிக்கும்? பயம், பிரணத கிளேசம், நெஞ்ச கவ்வி பிடிக்கும். புலி அடிக்கிறதுக்கு முன்னாடி கிலி அடிச்சுடுது. நிறைய பேர் இந்த திருஷ்டிங்கிற விஷயத்துக்கு பயப்படுறான். நான் அதுக்கு ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், தனி தலைப்பும் பேசியிருக்கேன், அதில் போய் பாருங்க. இந்த நிறைய பேர் கண் திருஷ்டிக்கு ரொம்ப பயப்படுறான். அதுக்கு என்னமோ பயம் பொம்மை வைக்கிறா, பூசணிக்காய் தொங்க விடுறா, ஒரு பூதம் மாதிரி ஒரு பொம்மையை மாட்டுறா. அது ராத்திரியில தனியாக நடந்து வர்றவனுக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்கு. அதே மாதிரி தான் நீங்க வெளிநாட்டிலும் சரி நம்முடைய நாட்டிலும் சரி இந்த ஹாரர் பேய் சம்பந்தப்பட்ட படங்கள் நிறைய வருது. இது எல்லா மதங்களிலும் இருக்கிறது. சில பேர் சைத்தான் சாத்தான் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆவி இறந்து போனவர் வந்து நுழைந்து கொண்டார். இங்க நிறைய ஊர்களில் கூட அதுக்கு பரிகாரம் பண்றா, பேய் ஓட்டுறதுங்கிறா, அந்த பேஷண்ட்டை அடிச்சு துன்புறுத்துறா. சில கோயில்களில் பெரிய பெரிய லட்சக்கணக்கான ரூபாயில பரிகாரமே பண்றா. சில பேருக்கு சரியானதும் நடந்தது, சில பேருக்கு சரியும் ஆகலை. அதே மாதிரி வெளிநாட்டில் நிறைய கதைகள், புக்ஸ், ஹாரர் புக்ஸ் நிறைய இருக்கு. பேய் பிசாசு சம்பந்தப்பட்ட புஸ்தகங்கள் நிறைய விற்கிறது. அனைத்து மதங்களிலும் கூட இந்த சப்ஜெக்ட் அப்படிங்கிறது இருக்கு, நம்பிக்கைங்கிறது இருக்கு. சரி, இல்லாம சொல்லுவாளா? இதுதான் கேள்வி. ஒரு விஷயத்தை இல்லாமையே சொல்லிடுவாளா? அது இருக்கு அப்படின்னு சொல்லுவாளா? அப்படி யாராவது யோசிச்சது உண்டா? ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்றாருன்னா எல்லாவற்றையுமே கற்பனைன்னு சொல்ல முடியாதே. மகான்கள் சொல்லியிருக்கிறார்கள், ஆன்றோர்கள் சொல்கிறார்கள், கிராமத்திலும் நகரத்திலும் வசிக்கின்ற வயதான அனுபவம் உள்ள படித்த பெரியவர்கள் சொல்லுகிறார்கள், நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நம்ம குடும்ப பெரியவர்கள் சொல்கிறார்கள், ஊர் பெரியவர்கள் சொல்கிறார்கள், சாஸ்திரம் கற்றவர்கள் சொல்கிறார்கள். இதையெல்லாம் நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். ஒரு மூணு பிரமாணங்களை உங்களுக்கு நான் தருகின்றேன். ஸ்ரீமத் பாகவதம், மகாபுராணம். அந்த ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்துல ஆறாவது ஸ்கந்தத்துல நாராயண கவச்சம் என்கிற நாராயண வர்மா, இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோடே அதுதான். அதுல பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அப்படிங்கிற மூணு ஸ்லோகங்கள்ல மட்டும் என்ன வருதுன்னு கொஞ்சம் பார்க்கலாமா? கதேசு விஸ்பர்சன விஸ்புலிங்கே நிஷ்பிண்டி நிஷ்பிண்டி அஜித பிரியாசி கூஷ்மாண்ட வைநாயக யக்ஷ ரக்ஷோ பூதகிரகான் சூர்ணய சூர்ணயாரின். சூர்ணயம்னா பொடி பண்றதுன்னு அர்த்தம். இப்ப சூர்ணம்னு சொல்றாரு, பொடி பண்றது. இந்த கூஷ்பாண்டம், வைநாயகம், யக்ஷர், பிசாச்சர், ராட்சசர், பூத கிரகங்கள், பூதகணங்கள் இவைகளை எல்லாம் இறைவனே நீ சூர்ணய சூர்ணய பொடி பொடியாக்குன்னு அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல தொம் யாது தான பிரமத பிரேத மாத்ரு பிரேத மாத்ரு பிசாச்ச விப்ரகிரக கோர திருஷ்டீன் தரேந்திர வித்ராவய கிருஷ்ணபூரிதோ பீமஸ்வனோஹரே ஹிருதயாதி கம்பயன்னு. இதுல பாருங்க, பிரமத பிரேத மாத்ரு, பிரமத கணங்கள், பிரேத கூட்டங்கள், மாத்ரு கணங்கள், பிசாசங்கள், விப்ரகிரகங்கள், இவர்களுடைய கோர திருஷ்டி. அந்த திருஷ்டி நம்ம மேல பட்டுடுத்துன்னா அவளுக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம லைஃப் அவ்வளவுதான். அடுத்தது பீமஸ்வனோ ஹிரயர் ஹிருதயாதிகம்பயன்னு தொம் திக்மதாராரி வராரி சைன்யம் ஈசப்பிரியத்தோ மம சிந்த சிந்தி. வெட்டுங்கிற சச்சூம்சி சர்மன் சதசம் ரசாதய த்விஷாமகோனாம் ஹரபாப சக்ஷுஷாம். இறைவனே உன்னுடைய கருணை பார்வையினாலே அதை நீ அறுத்தெறிந்து விடு அப்படிங்கிற. இப்ப பொதுவா ஜனங்களுக்கு சான்ஸ்கிரிட்ல இல்ல சொன்னா சார் தமிழ்ல பிரமாணம் வேணும் சார், தமிழ்ல சொல்லுங்க சார். தமிழ்ல யாராவது சொல்லியிருக்காளா? நிறைய சொல்லியிருக்கா. கம்பராமாயணத்திலே கூட அந்த நிதம்பங்கள், கும்பங்கள், முண்டங்கள் எப்படி குதித்து ஆடினே என்று யுத்த காண்டத்திலே அவர் பாடியிருக்கின்றார். கந்த சஷ்டி கவசம் இப்ப சமீபத்துல ரொம்ப பிரபல்யமாயினது, எல்லாருக்கும் தெரியும். தினம் காலையில டிவிலையோ ரேடியோலையோ ஆன் பண்ண உடனே சுப்பிரபாதம், பிறகு கந்த சஷ்டி கவசம். அந்த கந்த சஷ்டி கவசத்திலே நூத்தி ஆறாவது வரியில இருந்து நூத்தி பத்து வரி வரையிலும், அதாவது ஒரு ஐந்து வரிகள் என்ன சொல்றா அதுல? பார்க்க பார்க்க பாவம் பொடிபட பில்லி சூனியம் பெரும் பகை அகல வல்லபூதம் வலாஷ்டித பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும். பிள்ளைங்களை கொன்னுடும். பிரசவமான பிள்ளைங்களை புழக்கடை வழியா வந்து இவன் வாசலுக்கு தானே எல்லாம் பண்ணி வச்சிருக்கான், உடக்காளிக்கு ஒன்றும் பண்ணலையே, உடக்காளி வழியா உள்ள வந்து அது அந்த ஜீவனை பறிச்சுண்டு போகும். இந்த பாகவதத்திலே அர்ஜுனன் ஒரு பெரியவருடைய குழந்தையை காப்பாற்றுகிறேன் என்று பிரதிஜை செய்தான் என்கிற கதையிலே சந்தான கோபாலகிருஷ்ண உபாக்கியானத்துல பெருசா பார்க்கலாம். குழந்தைகள் உண்ணும் பேய்கள் முனிகள் இருக்கின்றன.
அல்லற்படுத்தும் அடங்காமுனி. அடங்கா பிடாரிகள் நிறைய உண்டு. அவைகளை பொதுவாக பிடாரி என்று சொல்வது. அவைகளை அடக்குவது பிடாரி அம்மன். பிடாரி அம்மன் வேறு, பிடாரிகள் வேறு. பிடாரிகள் எங்கே இருக்கும்? இடுகாட்டிலும் சுடுகாட்டிலும் இருக்கும். சரி, இது ஒரு பிரமாணம் ஆச்சா? சமீபத்திலே வாழ்ந்த மந்திராலய மகான் சத்குரு ராகவேந்திர சுவாமிகள். நீங்க ராகவேந்திரா ரஜினி படம் கூட பார்த்திருக்கலாம். அதுல நம்ம டெல்லி கணேஷ் அப்பண்ணாச்சார் வேஷத்துல ஒரு நதிக்கு அப்பால் இருந்து வருவார். ஸ்தோத்திரம் சொல்லிட்டே வருவார். நதி விலகும், குருவினை வந்து அடைவார். அதுதான் ஒரு சீன். அது நிஜத்திலே நடந்தது, மந்திராலயத்திலே நடந்தது. குரு ராகவேந்திரரை பார்ப்பதற்காக அந்த அப்பண்ணாச்சார் அப்படிங்கிறவர் ஓடி வர்றார், பரம பக்தர். அவர் புதியதாக அப்பொழுதே இயற்றுகிறார் ஒரு ஸ்தோத்திரத்தை. ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்தி பாரா அப்படின்னு அந்த ஸ்தோத்திரம் தொடங்குகிறது. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். சோமசூர்யோபராகேஷ புஷ்யார்காதி சமாகமே யோ அனுத்தரமிதம் ஸ்தோத்திரம் அஷ்டோத்திர சததம் சபேத். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹாங்கிறதே எவன் ஒருவன் நூத்தி எட்டு தடவை சொல்லுகிறானோ அவனுக்கு, அந்த பக்தனுக்கு புஷ்யார்க்கம், புஷ்ய நட்சத்திரத்திலே புஷ்ய மாதத்திலே புனித தீர்த்தத்திலே நீராடின புண்ணியம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லிவிட்டு ஒரு வரி சொல்லுகிறார். பூத பிரேத பிசாசாதி பீட்டாதஸ்ய நஜாயதே என்கிறார். இதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. எவ்வளவு பவர் குருநாதனுடைய மந்திரத்திற்குன்னு சொல்லணும். பலஸ்ருதி. பொதுவாகவே ஜனங்கள் இப்ப நான் இதை சொல்றதுனால பலன் என்ன அதுதானே கேட்கிறா. எல்லாத்துக்குமே கோயிலுக்கு போனா என்ன பலன், விரதம் இருந்தா என்ன பலன், தானம் கொடுத்தா என்ன பலன்? பொதுவா பொதுமக்களுடைய கேள்வி என்ன? இதை செய்யறதுனாலே, சொல்றதுனாலே, பார்க்கறதுனாலே, கேட்கறதுனாலே என்ன புண்ணியம் சுவாமின்னு தானே கேட்கிறா. அதுக்காக தான் இவர் சொல்றார், பூத பிரேத பிசாசாதி பீடாதஸ்ய நஜாயதே. நஜாயத்தேன்னா நம்ம கிட்டையே வராது, நம்ம கிட்டையே ஏற்படாது. அந்த பூத பயங்களிலே இருந்து, பிசாசு பயங்களிலே இருந்து, பேய் பயங்களிலே இருந்து நாம் தப்பித்து விடுவோம் என்று சொல்லுகிறார். இந்த மூணு பிரமாணம், பாகவத பிரமாணம், கந்த சஷ்டி கவச பிரமாணம், ராகவேந்திர ஸ்தோத்திர பிரமாணம். ஒன்னு பரபிரம்மத்தினுடையது, இன்னொன்னு தமிழ் கடவுளுடையது, இன்னொன்னு குருமகானுடையது. நிறைய சொல்லலாம். ஒரு மணி நேரம் எபிசோடு போட்டா யாரும் கேட்க மாட்டான். இந்த மூணு உலகத்தோர் நன்கு தெரிந்த இந்த மூணு சொல்லி நான் ஒரு நிரூபணம் பண்ணலான்னு இருக்கேன். ராகவேந்திர ஸ்தோத்திரத்தை சொன்னாலேயே பூதம் பிரேதம் பிசாசாதி இவைகளால் ஏற்படுகிற பீடைகள், பீடா தஸ்ய நஜாயதே, பூதங்களால் ஏற்படுகிற, பிசாசுகளால் ஏற்படுகிற, பிரேதம்னா இறந்த பிணங்கள், அவற்றிலிருந்து ஏற்படக்கூடிய பிரேத சரீரம். மோட்சம் போற வரையிலும் ஏதாவது ஒரு சரீரம் இருக்கும், அதுக்கு சூக்ஷ்ம சரீரம்னு பேரு. இன்னொரு சரீரம் கிடைக்கிற வரையிலும் சூக்ஷ்ம சரீரத்தோட ஜீவன் இருப்பான்.
அதுவரையிலும் இவனுக்கு பிரேத சரீரம்னு ஒன்று இருக்கும். முதல் பத்து நாளைக்கு அந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருப்பான். அதனாலதான் அது கிடந்த இடத்துல மிதிக்க கூடாது. தோஷம் இருந்தா அகல் விளக்கு போடணும், காரியம் பண்ணணும், மாத திதி பண்ணணும், வருட திதி வரையிலும் அவனுடைய பிரயாணம் இருக்கு. காரியம் முடிஞ்ச உடனே அவன் கிளம்பிடலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை தனக்கு உணவுக்காக பூலோகம் வருகிறார். இது நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது. எனவே பேய் இருக்கு, பிசாசுகள் இருக்கின்றன, பூதங்கள் இருக்கின்றன, பிரேதங்கள் இருக்கின்றன, பாலாஷ்டித பேய்கள், புழக்கடை முனி, பிணம் திண்ணிகள், பிடாரிகள் இருக்கின்றன. இதுதான் சாஸ்திரத்துல சொல்லியிருக்கா, நிறைய புஸ்தகங்கள்ல சொல்லியிருக்கா. இதை ஜனங்கள் தவறாக பயன்படுத்தி பணம் பறிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அவளை நான் ஒன்றும் சொல்லலை. அவ ஏதோ வயிற்று பிழைப்புக்காக எந்திரம் பண்றேன், மந்திரம் பண்றேன், சரடு கட்டுறேன், தாயத்து கட்டுறேன்னு ஏதேதோ ஜால வித்தைகள் பண்றா. அதை நான் இங்க சொல்ல வரல. அவ செய்வது சரியா தப்பான்னு நான் ஆராயல. அதெல்லாம் உங்க பக்கமே வச்சுக்கோங்க, உங்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். ஆனா இந்த தலைப்பு பேய் பிசாசு இருக்கா? இருக்கு. அப்ப கண்ணுக்கு தெரியலையே சுவாமின்னா, தெரிஞ்சா நீ பேஷண்ட் ஆயிடுவியே, பெட் ரிட்டன் ஆயிடுவியே, கைகால் வராம போயிடுமே. பார்த்தவா நிறைய பேர் அனுபவசாலிகள் இருக்கா. இந்த பூஜா விரதங்கள் பண்றவா உபாசகர்கள் எல்லாம் அந்த அனுபவத்தை அடைஞ்சிருக்கு. குழந்தை வயதிலே எனக்கு நிறைய முறை பல ஊர்களிலும் இத்தகைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நான் நரசிம்ம உபாசகன் என்பதனால் கடினமான பிரம்மச்சரியம், நல்ல உத்தமமான கிரகஸ்தம், இப்பொழுது உத்தமமான துறவித்தனம் என்பதெல்லாம் நமக்கு இருப்பதனாலே நான் ஒன்றும் பெருசா பயப்படல. ஆனா அவை இருப்பதை நான் உணர்ந்தேன், இருக்கின்றன. ஆனால் அவைகளின் பெயரால் வியாபாரம் செய்பவர்களை நம்ப வேண்டாம், இறைவனை நம்புங்கள். கடவுளை நம்பினா போதும். தினமும் மடியோட ஆச்சாரத்துடன் அங்கம் துலுக்கி நேசமுடனே நினைவது வாரி ஓரிரு நாள் ஓரு முப்பத்தாறு கொண்டு என்றெல்லாம் கவச்சத்திலே வருவது போலே ஆச்சாரத்துடன், அனுஷ்டானத்துடன், தெய்வ பக்தியுடன், தான தர்மங்களுடன், நீதி நேர்மையுடன், அன்புடன், கருணையுடன் ஒரு மனிதன் எந்தெந்த தர்மங்களை எல்லாம் கடைபிடிக்க வேண்டுமோ அவற்றோடு வாழ்பவன் கண்ணில் இவைகள் படாது. இவங்க இருக்கிற வீதிக்கே கூட வராது. நல்லார் ஒருவர் உளரேல் என்று சொல்லியிருக்கிறாள் ஔவையார். நல்லவன் ஒருத்தன் இருந்தா போதும், அந்த வீதியே நன்னா இருக்கும். மகான்கள் வாழ் இந்த பூமி, இந்த பூமி சான்றோர்களும் ஆன்றோர்களும் தவம் செய்தோர்களும் தியாகம் செய்த பூமி இந்த பூமி, பாரத பூமி. எனவே பேய் பிசாசு முதலியவைகள் உண்டு என்றாலும் எனக்கு தெரியலையேன்னு வாதம் செய்யாமல் பெரியோர்கள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அவைகள் நம் பக்கத்திலே கோர திருஷ்டியின் அந்த குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய அந்த துர்தேவதைகளினுடைய திருஷ்டி நம்ம மேல படாதபடிக்கு நாம் அறம் காப்போம், அன்பு நெறி செல்வோம், தர்மம் காப்போம். நாம் இறைவனுடைய அருளால் பெருவாழ்வு பெறுவோம். தெய்வ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். தெய்வம் இருப்பது சத்தியம். அனுபவத்திலே உணருங்கள். நன்றி, வணக்கம்.